நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ ஒரு ரெண்டு நிமிஷம் போட்டிருக்கேன், முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இந்த ஒர்க்கு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் பிஹெச்எல் பக்கத்தில் பூலாங்குடிங்கிற ஒரு சைட்டில் முதல் மாடியில் செட் அமைப்பு பண்ணுறதை வீடியோவில் உங்களுக்கு நான் காட்டியிருக்கிறேன். இந்த செட்டு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அப்போலோ பிராண்டட் பைப்பில் ஹெவி மெட்டீரியலில் தெளிவான முறையில் பர்ஃபெக்டான முறையில் இந்த ஒர்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா காரியத்திலையும் பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான முறையில் எந்தெந்த இடத்துல பிளேட் வரணும், எந்தெந்த இடத்துல போல் நட்டு வரணும், எந்தெந்த இடத்துல சப்போர்ட் பண்ணணும், எப்படியெல்லாம் சப்போர்ட் பண்ணணுங்கிற காரியத்தை இந்த வீடியோவில் நான் காட்டியிருக்கிறேன். அதற்கேற்றவாறு இந்த செட்டை நாங்கள் வடிவமைச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த செட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சது ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் நாங்கள் வந்து இந்த ஒர்க்கை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இந்த செட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கான்செப்ட் என்ன காரணத்துக்காக போட்டாங்கன்னா மெத்தையை பாதுகாக்கணும், அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஹீட்டு வரக்கூடாது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த செட்டை வந்து நாங்கள் வடிவமைச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த செட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா பாதி வந்து பார்த்தீங்கன்னா வீடு போன்ற அமைப்பில் வருது, மீதி பாதி வந்து பார்த்தீங்கன்னா கட்டடத்தோட சேஃப்டிக்காகவும் ஒரு சில காரியங்களுக்காகவும் இந்த செட்டை நாங்கள் வடிவமைச்சுக்கிட்டு இருக்கோம். இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா தெளிவான முறையில் நாளைக்கு வந்து ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா செட்டு வந்து லைஃப் கொடுக்கணும் போட். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா பண்ணுற ட்ரெஸ்ஸு எரெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா கிராஸ் வெட்டி எந்தெந்த இடத்துல எப்படி இடம் வெல்டிங்கால் சேவ் பண்ணணும். ஒரு ட்ரெஸ்ஸு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸில் மூணு கொண்டரை எரெக்ஷன் பண்ணும்போது மூணு கொண்டரை மேலே அந்த மூணு கொண்டரை வைக்கக்கூடாது. அதை வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் பண்ணி வெல்ட்டி அதுக்கேற்றவாறு வெல்டிங்கை வந்து சப்போர்ட் பண்ணி எந்த அளவுக்கு எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெல்டிங் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவான முறையில் அடிக்கணும் அப்படிங்கிற ஒவ்வொரு காரியத்தையும் நாங்கள் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். மேலே அந்த சீலிங்கில் இருக்க அந்த காங்கிரீட்டில் இருக்க அந்த தளத்தெல்லாம் எடுத்துகிட்டு உள்ளே பேஸ் பிளேட்டை அணைச்சி அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கர் போல்ட்டு போட்டு டைட் பண்ணி போஸ்ட்டை வந்து வந்து பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு உறுதித்தன்மையாக நிப்பாட்டணும், இந்த ட்ரெஸ்ஸை தாங்கக்கூடிய அளவுக்கு அந்த போஸ்ட் இருக்குமா அப்படிங்கிற ஒவ்வொரு காரியத்தையும் நாங்கள் பார்த்து பார்த்து இந்த செட்டில் வடிவமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதோட அடுத்தடுத்த வீடியோ நான் உங்களுக்கு போடுறேன், தொடர்ந்து பாருங்கள். இந்த செட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான காரியங்களும் வருது, நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இதுவரை பார்த்ததுக்கு நன்றி. உங்களுக்கும் இதே போல் செட் அமைப்பு பண்ணணும்னா ஸ்க்ரீனில் திரும்ப கால் பண்ணுங்கள்.